நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் கர்த்தரை துதியுங்கள் அவர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது அவர் கிருபை என்றும் உள்ளதென்று இஸ்ரவேல் சொல்வதாக அவர் கிருபை என்றும் உள்ளதென்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்வார்களாக அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் நான் பயப்படேன் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கருத்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கருத்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம் எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள் கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன் என்னை சுற்றிலும் வளைந்து கொள்ளுகிறார்கள் கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன் தேனீக்களைப் போல என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள் முள்ளில் பற்றின நெருப்பைப் போல அணைந்து போவார்கள் கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன் நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய் கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார் கர்த்தர் என் பலனும் என் கீதமும் ஆனவர் அவர் எனக்கு ஆனார் நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு கர்த்தரின் வலது கரம் உயர்ந்திருக்கிறது கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன் கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்புக்கொடுக்கவில்லை நீதியின் வாசல்களை திரவுங்கள் நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன் கர்த்தரின் வாசல் இதுவே நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள் நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு ரட்சியாத படியினால் நான் உம்மை துதிப்பேன் வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலை கல்லாயிற்று அது கர்த்தராலே ஆயிற்று அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள் இதிலே கலிகூர்ந்து மகிழக் கடவோம் கர்த்தாவே இரட்சியும் கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசிர்வதிக்கிறோம் கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார் பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகளில் கயிறுகளால் கட்டுங்கள் நீர் என் தேவன் நான் உம்மை துதிப்பேன் நீர் என் தேவன் நான் உம்மை உயர்த்துவேன் நீர் என் தேவன் நான் உம்மை துதிப்பேன் நீர் என் தேவன் நான் உம்மை உயர்த்துவேன் கர்த்தரைத் துதியுங்கள் அவர் நல்லவர் அவர் கிருபை என்று உள்ளது